Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கோல்டு ப்ரைஸ் வந்து வந்துருச்சுங்க. இன்னைக்கு வந்து ஆல் டைம் ஹை, எல்லாருக்கும் வந்துட்டு ஷாக்கிங்காக தான் இருக்கும். இன்னைக்கு வந்துட்டு புதிய ஆல் டைம் ஹை ஏற்கனவே வந்துட்டு ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபது இருந்து இன்னைக்கு எண்பத்தஞ்சு ரூபா ஏறி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு. நம்ம காலையில் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே வந்து நடந்துருச்சு. கோல்டோட ப்ரைஸில். சில்வரோட ப்ரைஸில் ரெண்டு ரூபா ஏறும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி சில்வரோட ப்ரைஸும் ரெண்டு ரூபா ஏறுனுச்சு. நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா அப்படிங்கிற புதிய ஆல் டைம் ஹை சில்வரும் வச்சிருச்சு, கோல்டும் வச்சிருச்சு. ஓகேங்களா? இப்போதான் வந்துட்டு சரா எப்படி சொல்கிறது, ரெண்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி போயிட்டு இருக்கு. அடுத்து வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னா மூவாயிரத்தி ஐநூறு டாலரை வந்து கட் பண்ணாத வரைக்கும் கோல்டு இங்கேயே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கட் ஆச்சுன்னா என்னைக்கு வேணாலும் கட் ஆகலாம். இல்லை இன்னைக்கு யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே அது கூட கட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது கட் ஆச்சுன்னா இன்னும் கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சில்வர் வந்துட்டு நாற்பது டாலர் அப்படிங்கிற சப்போர்ட் லெவலை கட் பண்ணி மேலே போயிருக்கு. இன்னும் கொஞ்சம் சில்வர் வந்து மேலே ஏறுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? மார்க்கெட் வந்துட்டு இதுதான் ஒன்பதாயிரத்தி இரநூறு ஒன்பதாயிரம் அப்படிங்கும்போதெல்லாம் எல்லாம் பயந்தாங்க, இந்த ரேட்டில் வாங்குறதா இந்த ரேட்டில் வேறு வாங்குறதான்னு. இப்போ பத்தாயிரத்தி நீங்கள் மோஸ்ட் வந்துருச்சு. ஜிஎஸ்டிலாம் போட்டு காயின் வாங்கினீங்கன்னா பத்தாயிரரூபா வந்துடும். இன்னும் இந்த மாதம் கடைசிக்குள்ளார பத்தாயிரம் ரீச் ஆகுதா, இல்லை இந்த மாதம் பத்தாம் தேதிக்குள்ளாரே ரீச் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் டைம் இருக்குது. இன்னும் ரேட் கட்டு வர இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தான், இருபத்தி ஏழாம் தேதி தான் ரேட் கட் வருமா வராதா? ஆனால் ரேட் கட் வரும் ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் வந்துட்டு மார்க்கெட் வந்து ஏற்றிட்டே போகிறாங்க. அதனால் எப்படி போகுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். பத்தாயிரம் ரீச் ஆகிடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பத்தாம் தேதிக்குள்ளார ரீச் ஆகும், இல்லைன்னா இந்த மாதம் கடைசிக்குள்ளார ரீச் ஆகிடும்னு நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? சரண்யா ஹாய். ஓகேங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்பி. நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு திங்கக்கிழமை, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இந்த மாசத்தோட முதல் நாள். ஓகேங்களா? எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்கள். நன்றி, வணக்கம். இன்னைக்கு கோல்ட் ரேட்டா இன்னைக்கு காலையில் ஏறிடுச்சு. இதுக்கப்புறம் சாயந்தரம் தான் தெரியும், ஒரு மத்தியானத்துக்கு மேலே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு ஒரு ஏழு பைசா எட்டு பைசா வீக் ஆயிடுச்சு. அதுவும் ஒரு காரணம். ஓகேங்களா? பாய் பாய் பாய்.